வணக்கம்.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிறனே.
இன்னைக்கு
என்ன பத்தி என்ன பார்த்த?
என்ன சொல்லிட்டேன், பாட்டெல்லாம் பலமா இருக்குது.
பாட்டு பாட்டு படல பாக்கிட்டும் பலமாக்குது.
ஏன்?
தெரியாதா? ஆறாயிரம் கொடுக்குறாங்க, தெரியாதா உனக்கு? மழை வெள்ள நிவாரண நிதி வாங்கலாம்.
ஓ ஆடா பாவீங்களா, அது வந்து வெள்ளத்தால,
காலையில ஆன் பண்ணிட்டியா? இது வணக்கம் சொல்லிக்கிறேன். நண்பர்களுக்கு வணக்கம். மொட்டை பாட்டு சேனலுக்காக உங்களை அன்போடு வர வைக்கிறேன். ஆன் பண்ணிட்டு சொல்ல மாட்டியா?
அது வந்து ஆறாயிரம் ரூபாய் வந்து மழை வெள்ளத்தால கஷ்டப்பட்டாங்க பாத்தீங்களா.
ம்
அந்த மாதிரி தண்ணியில வந்து உடமையெல்லாம் பாதிக்கப்பட்டது, துணி போச்சு, படிக்கிற பசங்களோட புக்கு போச்சு.
ம்
அந்த மாதிரி அவங்களுக்காக வண்டி எல்லாம் நிறைய பேர் சேதமாச்சு. ஸோ அவங்களுக்காக வந்து ஒரு ஒரு நிவாரண தொகை தான் அது. சரியா? அது கொடுக்கறதுக்கு வந்து பாராட்டுகள். அது வந்து எந்த அரசாங்கம் கொடுத்தாலும் அது வந்து பாராட்டி தான் ஆகணும். சரியா? அது உண்மையாவே வரவேற்கத்தக்கது. ஆனா அது வந்து என்னன்னா, அது வந்து தகுதி உடையவர்களுக்கு, தகுதி இல்லாதவர்களுக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல, அது எந்த தகுதி எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல.
ம்
ஏற்கனவே வந்து அப்படிதான் அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் அதையும் வந்து கண்டிப்பா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, குத்துட்டாங்களா வச்சுக்கலாம்.
திருப்பி கேட்க மாட்டாங்கல்ல? சரி சரி.
ஸோ அந்த மாசம் ஆறாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இருந்தாங்க. அது வந்து தகுதி உடையவர் தகுதி இல்லாதவர், அதுவும் ஒரு ஆல்ரெடி இப்போ வரை அது கேள்விக்குறியாவே இருக்குது.
ம் ம்
அதையும் உங்ககிட்டயே விட்டுறேன். ஸோ இப்போ வந்து என்னன்னா, பொதுவாக வந்து நாலு மாவட்டம் சென்னையில பாதிக்கப்பட்டது டிசம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வந்த மழையில.
ஆமா.
ஸோ அப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நேரடியா சில பேர் பாதிக்கப்பட்டாங்க, மறைமுகமா சில பேர் பாதிக்கப்பட்டாங்க.
ம்
இந்த டிஸ்ட்ரிக்ட்ல மாவட்டம் எல்லாருமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் வந்து செல்போன் ஒர்க் பண்ணல. செல்போன் ஒர்க் ஆகாததுனால எத்தனை பேர் வந்து அவங்களால தொழில் செல்ல முடியல தெரியுங்களா? எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து கம்யூனிகேஷன் தான் பிசினஸ் மாதிரி ஆயிடுச்சு.
ம் கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து I T company வீட்டுல உட்காந்து ஒர்க் பண்றான் அப்படின்னா அவனுக்கு வந்து நாலஞ்சு நாள் வந்து செல்போன் நெட்ஒர்க் லேப்டாப் ஒர்க் பண்ணாதான் அவனால வேலை செய்ய முடியும். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் இப்போ ஒரு வண்டி ரிப்பேரா சார், இந்த இடத்துல பஞ்சர் அடிக்குது சார் வண்டின்னு ஒரு பஞ்சர் கடி சொன்னா அவங்க வராங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி எல்லாமே இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் போறதுல இருந்து இன்னைக்கு வந்து அதாவது சில தொழில் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல வந்து செப்பல் தைக்கிற இடத்துல கூட வந்து அவங்க இது உணவு இடைவேளைக்கு போயிருக்கோம் செல் நம்பர் எழுதி வச்சிருக்காங்க. என்னதான் ஃபோன் பண்ணி சார் எப்போ வருவீங்க, செருப்பு தைக்கணும் இல்லை இது பண்ணணும் அப்படின்ற ஒரு கம்யூனிகேஷன், அதுதான் சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு செல்போன் அளவு ஆகி போச்சு.
புரியுது. ம்
அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நாலஞ்சு நாள் செல்போன் ஒர்க் ஆகல ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பவர் சரியா கொடுக்கல ரெண்டு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு. இதனால வந்து வேலை வெட்டிக்கு போற அளவுக்கு போக முடியல. இன்ஃபேக்ட் நானே வந்து என் காரை எடுத்துட்டு டீசல் போடுறதுக்கு எத்தனை பங்க்ல சுத்தணும் தெரியுங்களா?
தள்ளிட்டு போனேன்.
ரெண்டு நாள் என் கார் ஒரே இடத்துல நிறுத்தி நடு ரோட்ல. அதெல்லாம்
கார் வாங்கல சந்தோஷப்படுறேன். நான் பைக்கா இருக்கோ தள்ளிட்டு போயிட்டேன். காரா இருந்தா
அதெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த நேரத்துல கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அது தெரியும்.
ம் ஆமா.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால வந்து இந்த தகுதி பார்த்து அப்படின்றது வந்து தயவுசெய்து தவறான ஒரு முடிவு. அது எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு மாவட்டத்துல எல்லாருக்குமே ரேஷன் கார்டு எல்லாருக்கும் இருக்க எல்லாருக்குமே அந்த நிவாரண நிதி கொடுக்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து அடிக்கடி இந்த மழையை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட கம்பேர் பண்ணதால இது ஒரு விஷயமா சொல்றேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே மாதிரி நாலு மாவட்டம் வந்து பாதிக்கப்பட்டது மழை வெள்ளத்தால.
ஓகே.
அப்போ வந்து அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, எல்லா அந்த நாலு மாவட்டத்துக்கு கூடிய எல்லா ரேஷன் கார்டு ஹோல்டருக்குமே வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அவரோட வங்கி வந்து
நான் வாங்கிட்டேன். அப்படியே அஞ்சாயிரம் கொடுத்தாங்க. முதல்ல அதெல்லாம் முதல்ல.
எனக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து இப்போ கொடுத்துருக்கலாம். அது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, குறிப்பா எட்டு வருஷம் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு இப்போ. அன்னைக்கு இருக்க விலைவாசி வேற, இன்னைக்கு இருக்க விலைவாசி வேற. அன்னைக்கு அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினா ஆல்மோஸ்ட் வந்து அன்னைக்கு வந்து பெரிய வந்து குடும்பத்தை காப்பாற்ற முடியாது வச்சுங்களேன். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாசத்தை வந்து மேனேஜ் பண்ணலாம் அந்த அந்த டைம்ல அஞ்சாயிரம் வச்சு. ஆனா இந்த டைம்ல ஆறாயிரம் வச்சு பண்ண முடியுமா?
ம்
முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் பில்லே வந்து அதுல மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு போயிடும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து தண்ணி வரி சொட்டு வரின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் போயிடும் ரெண்டு.
ம் இல்ல சொல் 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 இல்ல அந்த கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுனே இருக்கிற அதை நீ சொல்ல சொல்ல.
கட்டியா இல்லையா அதெல்லாம் சரிங்களா? ஆஹ் சரியா?
ஆ
ஸோ இந்த மாதிரி செலவுகள் இது இல்லாம வந்து இதெல்லாம் ஏன் இந்த இந்த செலவு தான் இந்த ஆவின் இதெல்லாமே வந்து அரசு நடத்துற துறையை பத்தி சொல்றாங்க. அரசே வந்து எல்லாமே விலை ஏற்றி வச்சிருக்காங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு அரசு நடத்துற எல்லா துறையிலுமே விலை ஏற்றிட்டாங்க. கரண்ட் பில்லாம் வந்து டபுள் ஆயிடுச்சு.
ம் ம்
அவ்வளோ டாஸ்மாக் கூட டபுள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
இல்ல அப்ப அந்த ஆறாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்கல.
ஆமா, திருப்பி கவர்மெண்ட் வைப்பாங்க. சரியா?
சொல்.
இதுல எத்தனை பேர் வந்து நான் சொல்ற கரண்ட் பில் கட்டியிருப்பாங்க, சொத்து வரி கட்டியிருப்பாங்க, குடிநீர் வரி கட்டியிருப்பாங்க, பல பேர் டாஸ்மாக் கூட கட்டியிருப்பாங்க. இன்னும் கணக்கு எடுங்க போயிட்டே இருக்கு பாருங்க. ஸோ அந்த மாதிரி இதை கொடுத்துட்டு அரசு சம்பந்தப்பட்ட இது பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை அந்த வரி கட்டுறதுக்கே வந்து மக்களுக்கு சரியா போயிடும். அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தா நல்லா இருக்கும். இதுதான்
தெய்வமே.
பாருங்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அடுத்து வந்து திருநெல்வேலி தூத்துக்குடிக்கெல்லாம் வந்து மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து கஷ்டப்படுத்தாதீங்க. அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளா இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து விலைவாசி எல்லாமே ஏற்றி விட்டுருக்கீங்க. அதனால பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். நிவாரண நிதி கொடுத்து நல்ல விஷயம். அதை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க. நீங்க விலைவாசி ஏற்றி தான் சொல்றேன்.
ம்.
அரசு நடத்துற பொருட்களே இவ்வளவு விலைவாசியில இருக்குன்னா அப்ப தனியாரோட பொருளை எவ்வளவு கொடுத்து வாங்கணும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வெளியில போயிட்டு ஒரு அரிசி பருப்பு வாங்குறாங்க, என்ன வாங்குறாங்க, எவ்வளவு வாங்க வேண்டியது, எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க பாருங்க மக்கள், சரிங்களா? ஸோ மக்களோட கஷ்டம் உணர்ந்து எந்த அரசா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி நிவாரண நிதியோ இல்ல அவங்களுக்கு எந்தெந்த சலுகை கொடுக்குறோ
நிவாரணம்ன்றது ஒரு கணக்குக்காக கொடுக்காம மஸ்- மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா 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 சரிங்களா?
புரிஞ்சுது, எனக்கே புரிஞ்சுது.
ஸோ அது ஒண்ணு. அதுல இன்னொரு விஷயம் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த நிவாரண நிதி கொடுக்கறது வந்து டோக்கன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில குறிப்பிட்ட நபர் ஒரு பண்ணையார் மாதிரி ஒருத்தரோட பண்ணையார் கிட்ட போயிட்டு அந்த காலத்துல என்னமா கை கட்டுவாங்க, அந்த மாதிரி பாவப்பட்ட மக்கள் வந்து
ம். ரெண்டு வீட்டுல நான் ஒரு ரெண்டு வீட்டுல வெள்ளை டோக்கன், ஒரு வீட்டுல மஞ்சள் டோக்கன்.
இப்படியெல்லாம் வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி வீடு வீடா நிறுத்தி கொடுக்க கூடாது. ஒரு வந்து என்னன்னா ஒரு அரசாங்கம் கொடுக்குற நல்ல திட்டங்கள் வந்து மக்கள் என்னன்னா ரேஷன் கடையில கொடுக்கலாம், இல்ல அங்க கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா தாசில்தார் ஆஃபீஸ் கொடுக்கலாம், இல்ல விவோ ஆஃபீஸ், இல்ல பள்ளிக்கூடம், இந்த மாதிரி எவ்வளவு அரசு சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கு, சமுதாய கூடம், அரசோட சமுதாயம் இருக்கு.
ம்
அந்த மாதிரி அரசுக்கு சம்பந்தமான இடத்துல கொடுங்க. இல்லையா பொதுவாக ஒரு தனியார் மண்டபத்தை கூட ஃபிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட்டே சார்பாகவே வந்து அந்த மக்களை ஹேண்டில் பண்ணி கொடுக்கலாம். அதை விட்டு வந்து இந்த தனிநபர் வீட்டை கொடுக்குறது, அவர் என்ன பண்றாரு, ரொம்ப அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொடுக்குற மாதிரி துபாய் சொல்லிட்டு அந்த பாவப்பட்டு ஒருத்தர் வாங்குறாங்கன்னா அவங்க இன்னும் மனசெல்லாம் பாதிக்கிற மாதிரி அவங்க கிட்ட வந்து போட்டோ போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்ல போடுறாங்க.
ம்
என்னையா இதெல்லாம் இப்பதான் ரீசெண்டா கேட்டாரு அமைச்சர் உதயநிதி கேட்டாருன்னா அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கொடுக்குறாங்க.
அதுதான் என்ன போட்டாங்க.
மக்களோட வரி பணம், மக்களோட வரி பணம் கஷ்டப்படுற மக்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அதுல வந்து என்னமோ அவங்க அப்பா வீட்டு சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி போட்டோ போஸ்ட் வந்து ரொம்ப தவறான விஷயம். ஒரு வந்து ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பயனாளி பொருள் வாங்கலாம்னா வந்து அவர் கொடுக்கறது வாங்குறது வந்து அதை போட்டோ பிடிச்சி அவர் மூஞ்சோட போற நல்லா இருக்குங்க. சொல்லுங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப பாவங்க அது ஒரு, சரிங்களா? அதை யாருமே பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப அநாகரிகமான செயல். அந்த பயனாளியோட அனுமதி வாங்கினீங்கன்னா நான் வந்து இதை வந்து பேனர் வைக்க போறேன், போஸ்டர் வைக்க போறேன்னு சொல்லிட்டு ஆஹ் அதெல்லாம் ரொம்ப தவறான செயல். இது வந்து ஒரு மனித என்ன சொல்றது, மனிதாபிமான மனிதாபிமான செயல் இது. அது யாருமே பண்ணாதீங்க, சரிங்களா? ஆஹ் இது வந்து ஒரு வருத்தமாவே தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அந்த சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் சொல்றேன்.
நானும் வருத்தமா
நீ என்ன வருத்தமா இருக்கிற பணம் வாங்கிட்டு பாட்டு பாடி தான் தப்ப போற.
அவ்வளவுதான், எப்ப குத்துற வேண்டியதுதான் வீட்டுல. நான் பாட்டு பாட்டு தான் வந்தேன். நீ சொன்னதை பார்த்தோன்னே வீட்டுல எடுத்து போய் குத்துட்டு, அம்மா கரண்ட் பில்லை கட்டிட்டு, பால் காசு கட்டிட்டு, இப்படிதான் சொல்ல போறேன் இதுக்கப்புறம். சரி, ஏதோ வருத்தமா இருந்தாலும் உங்களால கேட்ட எப்பவுமே நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, தெரிஞ்சா சரி.
சேனலை பார்க்கத்தோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. இதோட நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நன்றி.